வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே நம்ம Venn diagram கொஷனில் ரெண்டு டைப் பார்த்துருக்கோம். ரெண்டு டைப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வட்டத்தை வச்சு போடக்கூடிய டைப்பு. ஆனால் நம்ம ரெண்டு இடத்துலையுமே என்ன பண்ணலை அப்படின்னா இந்த டயக்ராம் வச்சு ஒன்று கூட சொல்லவே இல்லை. எல்லாமே எப்படி ஷார்ட்கட்டில் போடலாம் தான் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற ரெண்டு டைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வட்டங்களை வச்சு போடணும். ஆக்சுவலாக ரெண்டு வட்டத்தை விட மூணு வட்டத்தை வச்சு போடும்போது அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும், நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஏற்கனவே ரெண்டு டைப்பில் ரெண்டு வட்டம் வச்சு போட்டதில் சொன்னது மாதிரி ஷார்ட்கட்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறோம். ஸோ அதனுடைய பாருங்கள், அதில் மூணாவது டைப். இப்போ நூறு மாணவர்கள் உள்ள ஒரு குழுவில் எண்பத்தி ஐந்து மாணவர்கள் தமிழ் பேசுபவர்கள், நாற்பது மாணவர்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள், இருபது மாணவர்கள் பிரெஞ்சு பேசுபவர்கள். புரியுதா? அங்கே வந்து ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க, இங்கே மூணு விஷயங்களை பேசியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது கொஸ்டினை முடிச்சிடலாம். முப்பத்தி ரெண்டு பேர் தமிழ் மற்றும் ஆங்கிலம், பதிமூன்று பேர் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு, பத்து பேர் தமிழ் மற்றும் பிரெஞ்சு எனில் பேசுபவர்கள். ஒவ்வொரு மாணவரும் குறைந்தது ஒரு மொழியாவது பேசுகிறார் எனில் மூன்று மொழிகளும் பேசும் மாணவர்களின் எண்ணிக்கை. இந்த டைப் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மூணுத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை மூணு மொழிகளையும் பேசுகிறவங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையானது. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், மொத்தம் நூறு பேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். ஒரு ஒரு சப்ஜெக்ட் சொன்னாங்கல்ல, ஒரு ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். எண்பத்தி அஞ்சு, நாற்பது, இருபது, எண்பத்தி ஐந்து, நாற்பது, இருபது. இது மூணுத்தையும் ஆட் பண்ணுங்கள். இது மூணுத்தையும் கூட்டணும் அப்படின்னா நூறு, நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கிடைக்குது. இது இருக்கட்டும். அடுத்தது ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் சொன்னது பாருங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. முப்பத்தி ரெண்டு, பதிமூணு, பத்து. கரெக்டா? முப்பத்தி ரெண்டு, பதிமூணு, பத்து. இது மூணுத்தையும் கூட்டுங்க. இது மூணுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு. இது ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சொன்னது, இது ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் சொன்னது. இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதான் பெரிய நம்பராக இருக்கும். இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணுங்கள். நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணோன்னா என்ன கிடைக்குது நமக்கு? தொண்ணூறு. கரெக்டாக? இப்போது இன்னும் ஒரு நம்பரை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். எது? மொத்தம் எத்தனை பேருன்னு கொடுத்தாங்கல்ல, அது மொத்தம் நூறு பேர். இந்த நூறு பேர்லேருந்து வந்த இந்த ஆன்சரை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நூறில் தொண்ணூறு போயிடுச்சு அப்படின்னா பத்து. அப்போ ஆன்சர் பத்து பேர் தான் மூணு மொழியும் பேசுகிறவங்க அப்படின்றது அர்த்தம். புரியுதா? ரொம்ப சிம்பிளானது தான், ஒன்றுமே இல்லை. ஒன்று ஒன்றா கொடுத்ததை ஆட் பண்ணுறோம், ரெண்டு ரெண்டாக கொடுத்ததை ஆட் பண்ணுறோம், வந்த ரெண்டு ஆன்சரையும் மைனஸ் பண்ணிவிட்டு டோட்டல்லேருந்து அந்த ஆன்சரை மைனஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள். இதுக்கு நீங்கள் டயக்ராம்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். சரிங்களா? இதே மாடலில் இன்னொரு கொஷின் சொல்கிறேன் பாருங்கள். ஆயிரம் விவசாயிகளிடம் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் அறுநூறு விவசாயிகள் நெல் பயிரிட்டதாகவும், முந்நூற்றி ஐம்பது விவசாயிகள் கேழ்வரகு பயிரிட்டதாகவும், இரநூத்தி எண்பது விவசாயிகள் மக்காச்சோளம் பயிரிட்டதாகவும் தெரிவித்தனர். அப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கிறவங்க எவ்வளோ பேர்? மொத்தம் ஆயிரம் பேர். இது நம்ம லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம், இருக்கட்டும். ஆறுநூறு, முந்நூற்றி ஐம்பது, இரநூத்தி எண்பது. ஆறுநூறு, முந்நூற்றி ஐம்பது, இரநூத்தி எண்பது. நீங்கள் கண்டிப்பாக மூணு வட்டத்தை வச்சு ஒரு கொஷின் கேட்குறாங்க. சரியா? அப்போ ஜீரோ, எட்டு அஞ்சு பதிமூணு, மீதி ஒன்று, பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. ஒன்று ஒன்றா வரும். ரெண்டு ரெண்டாக பாருங்கள், நூற்றி இருபது, எண்பது. கரெக்டாக? இது மூணுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா இரநூறு, முந்நூறு. அடுத்து என்ன சொன்னோம்? இதை மைனஸ் பண்ண சொன்னோம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுலேருந்து முந்நூறை மைனஸ் பண்ணுறோம். முந்நூறை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பது. மொத்தம் எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க? ஆயிரம் பேர். இந்த ஆயிரத்துலேருந்து வந்த இந்த தொள்ளாயிரத்தி முப்பதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது எழுபது. இதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். மூன்று பயிர்களையும் பயிரிட்ட மூன்றையும் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ மூணு பயிரையும் பயிரிட்டவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா எழுபது பேர். முடிஞ்சு பாருங்கள், ஒன்றுமே கிடையாதுமா, ரொம்ப சிம்பிளானது தான். சரிங்களா? ஒன்று ஒன்றா இருக்கிறத கூட்டுறோம், ரெண்டு ரெண்டாக இருக்கிறத கூட்டுறோம், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி வர ஆன்சரை அவங்க மொத்தம் எவ்வளோ பேரை சொல்லியிருக்காங்களோ அதுலேருந்து மைனஸ் பண்ணிடுறோம். சரிங்களா? இதுதான் டைப் த்ரீ.
இந்த மாடலில் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நூற்றி இருபது குடும்பங்கள் உள்ள ஒரு கிராமத்தில் தொண்ணூற்றி மூன்று குடும்பங்கள் சமையல் செய்வதற்கு விறகை பயன்படுத்துகின்றனர். அறுபத்தி மூன்று குடும்பங்கள் மண்ணெண்ணெயை பயன்படுத்துகிறார்கள். நாற்பத்தி ஐந்து குடும்பங்கள் சமையல் எரிவாயுவை பயன்படுத்துகிறார்கள். நாற்பத்தி ஐந்து குடும்பங்கள் விறகு மற்றும் மண்ணெண்ணெய், இருபத்தி நான்கு குடும்பங்கள் மண்ணெண்ணெய் மற்றும் எரிவாயு, இருபத்தி ஏழு குடும்பங்கள் எரிவாயு மற்றும் விறகு ஆகியவற்றை பயன்படுத்துகின்றனர். விறகு, மண்ணெண்ணெய் மற்றும் சமையல் எரிவாயு இம்மூன்றையும் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கையை காண்க. நம்ம இப்போ பார்த்த ரெண்டு கேள்வி மாடலில் இந்த கொஷினை கொடுத்துருக்கோம். இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா டைப் த்ரீல நம்ம பார்க்கக்கூடிய அவங்க கேட்கக்கூடிய மாடல்.
டைப் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணுத்தையும் பண்ணுறவங்கள சொல்லிடுவாங்க, மொத்தம் எத்தனை பேர்னு கேட்பாங்க. இங்கே மொத்தம் எத்தனை பேர்னு கொடுத்துட்டோம் இல்லையா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைப் ஃபோர். அது கொஞ்சம் இதை விட வேலை அதிகம். அதனால தான் முதல்ல இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை வரேன். சரிங்களா? அதில் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்பாங்க. அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த டைப்பில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.